Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான தமிழக அரசு வேலையை பற்றின டீட்டெயில் தான் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவிட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். ஸோ எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பாருங்கள், ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோவிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் வந்து தெளிவாக வந்து சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இளநிலை உதவியாளர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திருக்கோயிலில் தான் வந்து வந்து உங்களுக்கு வந்து வேலை அப்படிங்கிறத தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இளநிலை உதவியாளருக்கான சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் இருக்குது. டோட்டலாக பத்து வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும், நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கூர்க்கா. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் தராங்க. ரெண்டு வேக்கன்சி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கூர்க்கா வேலைக்கு உங்களுக்கு தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. இவ்வளோ தான் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற எந்த க்ரைட்டீரியாவும் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திருவழகு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டு. இதுக்கு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரரூவாயிலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இருக்குது. நாலு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால்நடை பராமரிப்பாளர். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரரூவாலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் தராங்க. ரெண்டு வேக்கன்சி விட்டுருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சந்நிதி உடல். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் தராங்க. ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து படிக்க தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணுங்கிற கண்டிஷன் முதல்ல வச்சுருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாவது கண்டிஷன், ஏதாவது ஒரு சமய நிறுவனங்களில் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அரசு நிறுவனங்களில் அல்லது ஏனைய ஏதாவது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் வந்து நடத்தப்பட்ட இது தொடர்பான துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பெரிய சந்நிதி உடலில் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சந்நிதி வீரவண்டி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் தராங்க. ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மேலே என்ன க்ரைட்டீரியாவோ சேம் அதே க்ரைட்டீரியா தான் வந்து இந்த போஸ்ட்டுக்குமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சந்நிதி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தாயார் சந்நிதி வீரவாண்டி மற்றும் இதர வாத்தியங்கள். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் தான் ஒரு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. சேம் மேலே நான் என்ன குவாலிஃபிகேஷன் சொன்னனோ அதே குவாலிஃபிகேஷன் தான். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அதே மாதிரி இது சம்மந்தமான ஏதாவது ஒரு அரசு நிறுவனங்களிலோ இல்லை வேறு ஏதாவது நிறுவனங்களையோ நீங்கள் வந்து இருந்ததுக்கான சான்றிதழ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உதவி யானை பாகன். இதுக்கு வந்து பதினோராயிரத்தி அறநூறுவாலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் தராங்க. ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இதுக்குமே தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லை, யானையை பற்றி அழித்து, அதாவது உங்களுக்கு அந்த யானை பற்றி எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சலவையாளர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சலவையாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்து அறநூறுவாலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுரூவா ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூட்டுபவர், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் தராங்க. ஒரு வேக்கன்சி. இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூட்டுபவர், அது வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே தான், அதே ரெண்டு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. அது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது இந்த கூட்டுபவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டுபவரே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உபகோயில், உரையார் ஆலயம், திருவெல் திருவெள்ளரை ஆலயம், மேல்பில் ஆலயம், அதே மாதிரி கீழ்பின் ஆயல ஆலயம்னு சொல்லி நாலு கொடுத்துருக்காங்க இந்த கூட்டுபவருக்கு. அதே வேக்கன்சி தான், சாரி அதே சேலரி தான், வேக்கன்சி மட்டும்தான் மாறுது. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிள். சரி, ஓகே, இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் இந்த அட்ரஸ்க்கு, அதாவது இந்த அட்ரஸ்க்கு தான் வந்து நீங்கள் வந்து விண்ணப்ப படிவம் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வலைதளங்களை வந்து பார்த்திங்கன்னா பதிவு செய்து கொள்ளலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கீழேயே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோயில் வாயன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை போட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பெயர், இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோட்டோ வந்து கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் தகப்பனார் பெயர், தாயார் பெயர், உங்களோட முகவரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அலைபேசி எண், உங்கள் ஃபோன் நம்பரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் எண், மின்னஞ்சல் முகவரி, இமெயில் அட்ரஸ்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிறந்த நாள், வயது வேணும், அதுக்கான சான்றிதழுமே வேணும். அதே மாதிரி கல்வி தகுதி, அதுக்கான சான்றிதழுமே வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப கல்வி தகுதி வந்து கேட்டிருக்காங்க, அதற்கான சான்றிதழ், பள்ளி கல்லூரி மற்றும் சான்று சான்றிதழ் வந்து கேட்டிருக்கிறாங்க. சாதி சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு, நீங்கள் எந்த வகுப்பை சேர்ந்தவங்கன்னு சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை எண், வந்து உங்களோட ரேஷன் கார்டோட எண் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு எண்ணுமே வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உட் உடற்தகுதி சான்று வந்து கேட்டிருக்காங்க. அரசு மருத்துவரிடம் பெற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, மெடிக்கல் சர்டிஃபிகேட். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நன்னடத்தை சான்று வந்து கேட்டிருக்கிறாங்க. ஏ அல்லது பி கிரேடில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கான முன் அனுபவம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் அதை பற்றி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இதர தகுதிகள் ஏதாவது இருந்தால் அதுக்கான சான்றுடன் நீங்கள் வந்து சப்மிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த நாள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் விண்ணப்பதாரர் கையொப்பத்தோட வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட சிக்னேச்சர் வந்து இங்கே வந்து போட்டு நீங்கள் வந்து நான் மேலே சொன்ன அட்ரஸ்க்கு அதுக்கு வந்து அனுப்பலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொது தகுதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்தவங்களாக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு தகுதி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டுக்குள்ளே, அதாவது இந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுக்கு பதினெட்டு வயசு பூர்த்தியாக இருக்கணும். அதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க வந்து பார்த்திங்களா, இந்த இணையதளம் மூலமாக மட்டுமே வந்து நீங்கள் வந்து பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புகைப்படத்துடன் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே வந்து அவங்க சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாஸ்டேஷன் ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணியிருந்தால் மட்டும் போதுமானது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இது அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வர விண்ணப்பங்கள்லாம் வந்து அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு விருப்பமோ அவங்க எல்லாருமே வந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மணிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நான் மேலே சொன்னேன்ல ஒரு ஃபார்மு, அந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத மேலே குறிப்பிட்டு அவங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த அட்ரஸ்க்கு அங்கே கீழே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா மதிப்புள்ள அஞ்சல் விலையை ஒட்டி, அதாவது ஸ்டாம்பை ஒட்டி தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்க இம்பார்ட்டன்ஸான பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து தெளிவாகவே உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கான லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துட்டு யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லோ கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.